ஃப்ரெண்ட்ஸ், பட்ஜெட்டுக்கு அப்புறம் மார்க்கெட்டில் என்ன செய்யணும், இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி வாய்ஸஸ் ஆஃப் டுமாரோன்னு ஒரு ஈவெண்ட்டை எங்கள் நிறுவனம் ஹோஸ்ட் பண்ணுது. இந்த களம் எங்களுடைய I thought அட்வைசரிங்கிற யூடியூப் சேனலில் லைவாக இருக்க போகுது. ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்கை நாங்கள் அனுப்புவோம். மார்க்கெட் எங்கே போகும், ஈக்விட்டியில் என்ன செய்யலாம், இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டிங் எப்படி இருக்கும், டெட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்படி உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்கான விடையும் இந்த வெபினாரில் நிச்சயமாக இருக்கும். இது லைவ் ஸ்ட்ரீமிங் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களை பிப்ரவரி 4ஆம் தேதி சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு Insurance Stocks ஏன் crash ஆச்சு? பட்ஜெட் கலையபுறத்துக்கு அப்புறமா எல்லாரும் ஒரே பக்கமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு என்டையர் செக்டரோட ஸ்டாக்ஸ் crash ஆயிடுச்சு. நாம் பேசிகிட்டு இருக்கிறது இன்சூரன்ஸ் செக்டரை பற்றி. காப்பீடு என்பது இந்தியாவில் மிக மிக அவசியமான ஒரு வளர்ச்சித்துறை என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் வளர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த துறை சார்ந்த பங்குகளை ஒரு 3-4 வருஷங்களுக்கு முன்னாடி அதிக மதிப்பீட்டில் எல்லோரும் வாங்கினார்கள். அதுவும் அந்த கம்பெனியினுடைய ஃபவுண்டர்ஸ் அல்லது ப்ரமோட்டர்ஸே வித்தா கூட இன்ஸ்டிடியூஷன் ஓடி ஓடி வாங்கினாங்க. உதாரணத்துக்கு HDFC life பங்குகளை HDFCயோட partner Standard Life with mutual funds வாங்குறாங்க. அதே போல ICICI லைஃபினுடைய பங்குகளையோ அல்லது லொம்பார்டு பங்குகளையோ அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அல்லது ICICI வங்கி வித்துட்டு மற்றவங்க வாங்குறாங்க. ப்ரொமோட்டர் ஃபவுண்டர் விற்கக்கூடிய பங்குகளை வாங்க தயாராக இருந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்னைக்கு இந்த பங்குகளை வாங்க தயங்குவது ஏன்? அது காரணம் இந்த பட்ஜெட்ல வந்த ஒரு சின்ன அறிவிப்பு. இந்த அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆண்டுக்குள்ள ஒரு நபர் 5 லட்சம் ரூபாய்க்கு மேல பிரீமியம் கட்டினாக்கா அந்த நபருக்கு அந்த பாலிசியிலிருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் நாளைக்கு வரும்போது டாக்ஸுக்கு உட்படுத்தப்படும் என்பது. அதே சமயத்தில் ஒருவேளை அந்த நபர் இறந்து அந்த பாலிசியிலிருந்து காம்பன்சேஷன் வந்ததுனாக்கா, பெனிஃபிட்ஸ் வந்தாக்கா அதுக்கு வருமான வரி இருக்காது அப்படின்னு இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கு. இது யாரை நோக்கி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளியரா HNI, ultra HNI என்று சொல்லக்கூடிய ரெண்டு வகையான முதலீட்டாளர்களை நோக்கி எடுக்கப்பட்ட முடிவு. யூலிப்ஸை பற்றி ஏற்கனவே ஒரு பாலிசி இருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் யூலிப்புக்கு பொருந்தாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ யூலிப் பிஸ்னஸை இந்த அனௌன்ஸ்மெண்ட் பாதிக்காது அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் என்டோமெண்ட், மணி பேக் போன்ற பாலிசிஸ்லையும் இந்த ஜீவன் சஞ்சய் மாதிரி இன்கம்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பாலிசிஸ்க்கும் இது பொருந்தும். இது இன்சூரன்ஸுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா அப்படின்னு பார்த்தாக்கா இதற்கு ரெண்டு பக்கம் இருக்கு.
ஒரு பக்கம் நிச்சயமா இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10% வரைக்கும் எங்க Business இந்த மாதிரி பாலிசிஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேறு சில இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு இந்த பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கக்கூடும் தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் இது ஒரு மிக முக்கியமான ஆஸ்பெக்டை அட்ரஸ் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலுக்கு டேக்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லி வங்கிகள் தவறான இன்சூரன்ஸ் பாலிசிஸை விற்கிறாங்க, மிஸ்செல் பண்றாங்க. இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதை எப்படி விற்கிறாங்கன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக ஒரு 6% கிடைக்கும், கணக்கு போட்டு பார்த்தா இது 9%க்கு ஒர்க் அவுட் ஆகும், உங்க வருமான வரிக்கு இது ரொம்ப அதிகம், அதனால இதில் போட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பணம் வரும்போது உங்களுக்கு போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேக்ஸ் ஆர்பிட்ராஜாக இந்த ப்ராடக்ட்ஸ் விற்கப்படுகின்றன. ஸோ எனக்கு இந்த பணத்தை போட்டு ஒரு ரிட்டர்ன் வரணும், ஃபிக்ஸட் ரிட்டர்ன் வரணும். அந்த ஃபிக்ஸட் ரிட்டர்ன் நான் பேங்க்ல போட்டால் டேக்ஸுக்கு உட்படுத்தப்படும், அதனால நான் இன்சூரன்ஸ்ல போடுறேன் அப்படின்னு செய்யப்படும் முதலீடுகளை அவங்க இப்போ நிறுத்த நினைக்கிறாங்க. இதுல பெரிய தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏன்னா இந்த ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு எக்கச்சக்க ஃபீஸ் இவங்க பே பண்ண வேண்டியிருக்கு. மிஸ்செல்லிங் என்பதே ஏதோ ஒரு தேவையை ப்ராமிஸ் பண்ணி அந்த ப்ராமிஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை வேகமாக விற்கிறதா. இந்த இடத்துல இது வருமான வரிக்கு உட்படுத்தப்பட்டதுனால நிச்சயமாக இதுல மிஸ்செல்லிங் குறையுங்கிறத மாற்று கருத்தே இருக்க முடியாது. பட் இது சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புளை எப்படி பாதிக்குது இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல எந்த வகையான பாதிப்பும் இல்லை. ஏன்னா நம்ம யாரும் 5 லட்சம் ரூபாய்க்கு ப்ரீமியம் கட்ட வேண்டிய இடத்துல இல்லை பெருவாரியானவர்கள். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் 2-3 பேர் இருந்தால் நீங்கள் 2-3 பேரில் பாலிசி போட்டிங்கன்னா ஸ்பிளிட் அவுட் பண்ணால் டெஃபினட்டாக டேக்ஸ் நெட்டுக்குள்ள மிடில் கிளாஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்பர் மிடில் கிளாஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹெச்என்ஐ, அல்ட்ரா ஹெச்என்ஐ இந்த ரெண்டு கேட்டகரியில தான் இந்த பிரச்சனை வரக்கூடும்னு நினைக்கிறேன். அந்த நபர்கள் வருமான வரிக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று அனௌன்ஸ்மெண்ட் தெளிவாக சொல்கிறது. இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் HDFC life MD கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 5 லட்சத்துக்கு மேல பாலிசிக்கு பிரீமியம் ஒரு வருஷத்துக்குள்ள கட்டினீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 5 லட்சத்துக்கு உங்களுக்கு டாக்ஸ் வராது, அதுக்கு மேல நீங்க எந்த பாலிசியில கட்டிருக்கீங்களோ அந்த பாலிசியில உங்களுக்கு டாக்ஸ் வரும் அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் ஒரு டீட்டெயில் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். டெவில் இந்த டீட்டெயில்னு சொல்லுவா இல்லையா, அந்த டீட்டெயில் இதுல இருக்கு. டெவில் இருக்காங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஸ்டாக் மார்க்கெட் ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுது? ஏன்னா உடனடியாக நமக்கு ஒரு பயம் வருது, இந்த கம்பெனி இந்த இண்டஸ்ட்ரியினுடைய ப்ராஸ்பெக்ட்ஸ் பாதிக்கப்படுமோ அப்படின்னு, வளர்ச்சி போயிருமோ, ஏபி கிடைக்காதோ, வேல்யூ ஆஃப் நியூ Business எப்படி மாறும், எம்பெடட் வேல்யூ நம்ம எதிர்பார்க்கிற அளவு உயராதோ அப்படின்னு நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இன்சூரன்ஸை பற்றி வர்றது இயற்கை.
ஸோ எல்லா இன்சூரன்ஸ் ஸ்டாக்கும் நேத்திக்கு விற்கப்பட்டன. எல்லா இன்சூரன்ஸ் ஸ்டாக்கையும் விற்கிற அளவுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தாது. ஏன்னா ஒன்று, இதனால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை கம்மி, அவங்களுக்கே குடும்பத்துக்குள்ள நிறைய டாக்ஸ் பேயர்ஸ் இருக்கிறதுனால, பேன் நம்பர்ஸ் இருக்கிறதுனால அதை ஸ்பிளிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது, இந்த பாலிசியில் ஒரு டீட்டெயில் இருக்குது. அந்த டீட்டெயில் பிரகாரம் எக்ஸஸ் ப்ரீமியம் கட்டினாதான் இது வந்து ப்ராப்ளம் ஆகும். முக்கியமாக இதில் இந்த ஒன் டைம் ப்ரீமியம் கட்டுற கல்ச்சர் போயிடும். ஸோ அந்த ப்ராடக்ட் நிச்சயமாக அடி வாங்கிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராடக்ட்டை வாங்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டேக்ஸ் இல்லைன்னா அதில் ஒரு பெரிய ஆர்பிட்ராஜ் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. யூலிப் இதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ யூலிப் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு கீழே வராது, ஏற்கனவே அதை டீல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் ஸ்டாக்ஸில் இருக்கிறது ஓரளவுக்கு ஒரு ஓவர் ரியாக்ஷன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மார்க்கெட் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த விஷயங்களை எல்லாம் டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, புரிஞ்சிக்கிட்டு, உள்வாங்கிக்கிட்டு, இந்த தாக்கம் என்னன்னு மறுபடியும் பரிசீலித்து அந்த தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மதிப்பை டிசைட் பண்ணிட்டு மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த செக்டருக்கு ஒரு மிகப்பெரிய லாங் டேர்ம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தியாவில் இன்னும் நம்ம அண்டர் இன்ஷூர்ட், அதே போல் நமக்கு பெனட்ரேஷனும் அதிகமாக இருக்கணும், நம்முடைய தேவைகளும் அதிகரிக்கும். நிறைய பேர் மிடில் கிளாஸ்க்குள்ளே வரும்போது எல்லாருமே இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது, எல்லாரும் எடுக்கிறது இல்லை. ஸோ எடுக்காதவங்கெல்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ எந்த இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளோ லாங் ரன்வே இருக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி கிரைசிஸ் வரும்போது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அந்த இண்டஸ்ட்ரியில் எந்த கம்பெனி பெட்டர், எந்த ஸ்டாக் வந்து இன்னும் பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்கும், எந்த மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் நம்பலாம், எந்த ஸ்பேஸ், அதாவது லைஃப் பெட்டரா, ஹெல்த் பெட்டரா, ஜென்ரல் பெட்டரா, இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு IRDA ஒரே கம்பெனிக்குள்ளே செய்யறதுக்கும் அனுமதி வழங்குறாங்க. ஸோ அதில் எந்த கம்பெனி நல்லா பண்ணுவாங்க, இந்த அசஸ்மெண்ட்லாம் நீங்களே பண்ணுங்க. பண்ணி எது பெஸ்ட் ஸ்டாக் அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. ஆனால் இந்த செக்டருக்கு நல்ல பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது. இந்த கிரைசிஸ் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, இதுவும் கடந்து போகும். அதை கடந்து நாமும் போவோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.